சித்தி செல்வியிடமிருந்து எந்த கண்டென்ட்டும் வரவில்லையே என்று நாம் எதிர்பார்த்தோம். அஃப்கோர்ஸ் ஸ்ரீமதி பிறந்த நாள் என்று கண்டென்ட் நமக்கு இருந்தது. கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார் சித்தி செல்வி அவர்கள். ஸ்ரீமதி பிறந்த நாளை எந்த உலகத்தில் யாராவது இறந்த பெண்ணின் சமாதியில் கேக் வெட்டி கொண்டாடுவாங்களா அப்படின்றது டவுட்டு தான். இருந்தாலும் சித்தி செல்வி அவர்கள் யூடியூப் சேனலுக்காக அதை செய்தாரோ இல்லை QR கோடுகளை கலெக்ஷனுக்காக செய்தாரோ நமக்கு தெரியாது. ஓகே, ஆக மொத்தத்தில் அங்கிருந்தவர்கள் எல்லோரும் கேக் வெட்டி சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தனர் ஸ்ரீமதி பிறந்த நாள் அன்று. அந்த பொண்ணு ரேப் அண்ட் மர்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படி கேக் வெட்டி கொண்டாட முடிஞ்சுது அப்படின்றது நமக்கு அந்த கடவுளுக்கு தான் தெரியும். நம்மெல்லாம் சாதாரணமாக இறந்து விட்டாலே நாம் அந்த மாதிரி கேக் வெட்டி கொண்டாட மாட்டோம். ஒரு இறந்த நபர் பிறந்த நாள் ஞாபகம் இருக்கும், ஆனால் அந்த மாதிரி கேக் வெட்டி கொண்டாடுற அளவுக்கு நம்மெல்லாம் கேவலமான ஜென்மங்கள் இல்லை என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். நம்ம எல்லோரும் அப்படித்தான். ஆனால் சித்தி செல்வி அவர்கள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறார். கேக் வெட்டி அந்த பொண்ணோட இறந்த நாளை, சாரி, அந்த பொண்ணோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறார். சரி, அது அவுட் ஆஃப் டாபிக். ஏன்னா அந்த பொண்ணோட பிறந்த நாள் அன்னைக்கு என்ன நடந்தது அந்த சமாதியில் அப்படின்னு நமக்கு அது தேவையில்லைன்ட்டு தான் நான் பேசாமல் இருந்தேன். ஆனால் அடுத்த டாபிக் வந்து விட்டது. என்ன என்றால், சித்தி செல்வி அவர்களின் குடை வள்ளல், கொடை வள்ளல், குடை வள்ளல் எப்படி வேணாலும் வைத்துக்கொள்ளலாம். அதாவது அந்த காலத்தில் கொடை வள்ளல் கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா அது கொடை வள்ளல் கொடை வள்ளல் அப்படின்னு நம்மெல்லாம் யோசிச்சிருப்போம். அப்படி என்ன அது கொடை வள்ளல் அப்படின்னு நம்ம யோசிச்சிருப்போம். சித்தி செல்வியை பார்த்த பின்புதான் கொடை வள்ளலின் அர்த்தம் என்ன என்பது நமக்கு புரிகிறது. அதாவது குடைகளை கொடுத்து குடைகளை கொடுத்து வள்ளலாகுவதுதான் குடை வள்ளல். சரி, சித்தி செல்வியின் இந்த மாபெரும் பணியில் உண்மையாகவே சந்தோஷமாக இருந்தது. பரவாயில்லையே, கொடையெல்லாம் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் ஒரு வில்லங்கம் இருக்குது. இதுகாலம் சித்தி செல்வி அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்? தண்ணீர் can, water can ஒரு 2-3 இடத்துல வச்சிருப்பார். திருவிழா, கோவில் திருவிழா, அது இதுன்னு வள்ளலாரையும் விடலை சித்தி செல்வி அவர்கள். அங்கேயும் போய் கொடை வாட்டர் கேனில் வாட்டர் கொடுத்துருக்காரு. நாங்கள் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க ஒரு 10-20 கேன் வச்சு தண்ணீர் சப்ளை பண்ணி கொண்டிருந்தார். Very good, okay. அது சொந்த காசில் செய்திருந்தால் பரவாயில்லை. அது மக்களிடமிருந்து எவ்வளோ லட்சங்கள் வாங்கினார் என்று தெரியவில்லை. அந்த காசிலிருந்து ஒரு 5000 ரூபாவோ இல்லை 4000 ரூபாவோ செலவு செய்திருப்பார் என்று வைத்துக்கொள்வோம். ஒரு 2-3 ஹெல்ப் பண்ணியிருக்கார். இப்போ ஒரு மேட்ரு என்னென்னா, சித்தி செல்விக்கு கலெக்ஷன் பத்தலை. யூடியூப்பில் கதறி பார்த்தார். இதோ பாருங்கள், நீங்களாம் ஏற்கனவே டொனேட் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் டொனேட் பண்ணுங்கள், மறுபடியும் டொனேட் பண்ணுங்கன்னு சொல்லி QR கோடெலாம் வச்சு பார்த்தாரு. அது டொனேஷன் கலெக்ஷன் ரொம்ப வரல போல இருக்குது. அதனால் சித்தி செல்வி அவர்களுக்கு இப்படி ஒரு பிளான் கிடைத்து விட்டது. குடைகளை அள்ளி கொடுக்கும் பிளான். என்ன செய்திருக்கிறார் என்று பார்ப்போம். சித்தி செல்வி 2 பேரை சூஸ் பண்ணியிருக்கார். அதில் ஒரு தாத்தா, ஒரு பாட்டி. அந்த தாத்தா வந்து இளநீர் விற்கிறார், அந்த பாட்டி வந்து கொய்யாப்பழம் விற்கிறார்.
அவர்கள் இருவரும் வெயிலில் இருக்கிறாங்களாம். அஃப்கோர்ஸ் எல்லா வியாபாரிகளும், உலகத்தில் இருக்கிற எல்லா வியாபாரிகளும் வெயிலில் தான் வியாபாரம் செய்கிறார்கள், அது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவர்களுக்கெல்லாம் குடை வாங்குகிற அளவுக்கு காசு இல்லை என்பது எனக்கே சந்தேகமாக தான் இருக்கும். ஓகே, அது வேறு விஷயம், அது நமக்கு அந்த டாபிக் போக வேணாம். ஓகே, என்ன செய்திருக்கிறார்? அந்த இருவருக்கும் குடைகளை கொடுத்திருக்கிறார். எதற்காக கொடுத்தார் என்றால், அந்த தூய தமிழை நாம் சொல்லியே ஆக வேண்டும். அந்த இருவருக்கும் வியாபாரிகளுக்கு நிழல் கிடைக்க மாட்டேங்கிறதாம். அதாவது வெயிலாக இருப்பதால் வியாபாரிகளுக்கு நிழல் கிடைக்க மாட்டேன்தாம். நிழல், இந்த வேர்டை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நிழல் கிடைக்காததனால் என்ன செய்துவிட்டார் சித்தி செல்வி அவர்கள், குடை கொடுக்கலாம் என்று ஒரு நல்ல மனதுடன் போய் சென்றிருக்கிறார். அந்த தாத்தாவை பார்த்தாரு. தாத்தா, நீங்கள் இந்தாங்கோ இளநீர், நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு நிழல்ல இனிமேல் நீங்கள் கொடுங்க, வெயிலில் இனிமேல் கஷ்டப்படாதீங்க, நிழல்ல கொடுங்க அப்படி என்று அந்த குடையை தானம் செய்திருக்கிறார். சரி, அந்த குடையை விரித்து அந்த தாத்தா என்னத்தான் பார்த்தா அந்த குடையில் ஸ்ரீமதி ஃபோட்டோ இருப்பது ஓகே, அதை அவரே சொல்லிவிட்டார். ஆனால் செல்வி அவர்கள் மறைத்தது என்ன என்றால், நான் கொடை கொடுக்குறேன், ஸ்ரீமதி ஃபோட்டோ கொடையாக கொடுக்குறேன், ஸ்ரீமதி உங்களுக்கெல்லாம் நயல் கொடுப்பா அப்படி என்று சொல்லித்தான் இந்த அம்மா வந்து வியாபாரிகளுக்கு, அந்த இரு வியாபாரிகளுக்கும் கொடை கொடுத்தார். ஆனால் ஒன்றை மறைத்து விட்டார், QR code அங்கே இருப்பதை மறைத்து விட்டார். நாமெல்லாம் வியாபாரிகளிடம் என்ன செய்வோம்? நம்மெல்லாம் கடையில் ஒரு 5 ரூபா 10 ரூபா கூட நம்ம கையில் இல்லைன்னு வச்சுப்போமே, கடைக்கு போவோம், எதாவது வாங்கணுன்னா ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கணுன்னா கூட நம்ம QR கோடை தான் ஸ்கேன் பண்ணுவோம். கரெக்டாக 5 ரூபாய்க்கு கூட QR code scan பண்ணுவோம் நம்மக்கிட்ட காசு இல்லைன்னா, ஓகே, கையில் இல்லைன்னா. நான்லாம் நிறைய வாட்டி QR code நம்பியே நான் ரவுண்ட் அடிச்சிருக்கேன். ஸோ அதனால் என்னை நிறைய பேர் திட்டியிருக்காங்க, உங்ககிட்ட ஒரு 5 ரூபா கூட இல்லையா, 10 ரூபா கூட இல்லையா? இல்லைங்க, என்கிட்ட QR code தாங்க இருக்குது, அதாங்க நான் பே பண்ண முடியும், நானே பே பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் மக்களுடைய கஷ்டம் எனக்கு தெரியும். ஏன்னா இப்போலாம் டிஜிட்டல் ஆகிவிட்டதால் எல்லோரும் வந்து கையில் காசு வச்சுட்டு சுற்றுறது இல்லை. எல்லோரும் பேங்க் அக்கௌண்ட்டில் இருக்கிறது, பேங்க் அக்கௌண்ட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக QR code வச்சு ஸ்கேன் பண்ணுறது தான் எல்லோருடைய முக்கியமான பர்ச்சேஸாக இருக்கிறது. 1 ரூபாய்க்கு கூட QR code use பண்ணுறவங்களாம் இருக்காங்க. ஓகே, இப்போது நம்ம QR code use பண்ணுறது இப்போ பிரச்சனை இல்லை. சித்தி செல்வியின் வில்லங்கம் என்ன என்பது தான் நமக்கு இப்போ பிரச்சனை. அந்த குடை கொடுத்தார் அல்லவா, அந்த குடையில் என்ன நடந்தது? QR code இருக்கிறது, ஒரு 4 இடத்துல ஒட்டி வச்சிருக்கும் போல இருக்கு. அந்த QR கோடில் ஸ்ரீமதி ஃபோட்டோ இருக்கிறது ஓகே, QR code எதுக்கு மேன் வச்சுருக்கீங்க, எதுக்கு வச்சுருக்கீங்க? பாவம் அந்த தாத்தா கிட்ட இளநீருக்கு ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்கு வாங்க வருவாங்க. தாத்தா என்கிட்ட காசு இல்லை தாத்தா கையில், நான் வேணா QR code வேணால் ஸ்கேன் பண்ணிட்டா அப்படி என்று ஸ்கேன் செய்து விடுவார்கள்.
தாத்தா பாவம், அவ்வளோ வயசான தாத்தாக்கு பேங்க் அக்கௌண்ட்டு கூட இருக்குமான்னு நமக்கு தெரியாது. அப்படி இருக்கையில் QR கோடில் தான் அவர்கள் பணம் போடுவார்கள். இந்த யுத்தியை புரிந்து கொண்டார் செல்வி அவர்கள். சரி, நம்ம அந்த கொடையை கொடுப்போம், ஸ்ரீமதி ஃபோட்டோ, ஸ்ரீமதி வந்து நயல் கொடுக்குற மாதிரி ஒரு கொடையை கொடுப்போம், அதுலேயே QR code attach பண்ணிவிடுவோம், எல்லா காசும் நமக்கே அப்படி என்று குடையை கொடுத்து விட்டார் சித்தி செல்வி அவர்கள். சரி, ஒரு தாத்தா கிட்ட கொடுத்துட்டாரு. அடுத்தது மாட்டினது இன்னொரு பாட்டி. அவங்க பாவம், அவங்க கொய்யா பழம் விற்கிறவங்க. கொய்யா பழம் 40 ரூபாய்க்கு வாங்குவாங்க, இல்லை 80 ரூபாய்க்கு வாங்குவாங்க. வாங்குறவங்க கையில் காசு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க? QR கோடை வச்சு ஸ்கேன் பண்ணுவாங்க இல்லையா? அப்போ ஸ்கேன் பண்ணும் பொழுது அவ்வளவுதான், பாட்டிக்கு காசு கிடைக்காது, சித்தி செல்வி அவர்களுக்கு காசு கிடைத்துவிடும், அவ்வளவுதான். அதை வைத்து மேலும் ஒரு 4 பேருக்கு கொடை வாங்கி அப்படியே கலெக்ஷனை விரிவுபடுத்தலாம் என்று வியாபார யுத்தியை கையாண்டிருக்கிறார் சித்தி செல்வி அவர்கள். அதாவது சித்தி செல்வியின் நல்ல எண்ணம் என்றால் வியாபாரிகளுக்கு நெயல் கொடுக்கணும், வெயிலில் கஷ்டப்படாமல் நெயல் கொடுக்கணும். ஆனால் அதே சமயத்தில் நம்மளுக்கும் கலெக்ஷன் ஆகணும், வியாபாரியும் கஷ்டப்படக்கூடாது, நம்மளும் கஷ்டப்படக்கூடாது என்று குடையை கொடுத்த வள்ளல் தான் குடை வள்ளல் சித்தி செல்வி அவர்கள். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று உங்கள் கமெண்ட்டுகளில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கவும். தயவு செய்து சித்தி செல்வியின் இந்த குடை வள்ளல் தனத்தை கிண்டல் பண்ணாமல் கமெண்ட் போடவும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.